நண்பனோடு நல்லா இரு, அவனுக்கு செலவழி, ஆனால் அவன் குடும்பத்துக்கு தாராளமாக இருங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தில் தாராளமாக இருப்பார்கள். குறிப்பாக ரமதான் வந்து விட்டால் மிக தாராளமாக இருப்பாங்கன்னு மனைவிமார்கள் சொல்கிறாங்க. நீ குடும்பத்துக்கு கணக்கு பார்த்து கொடுக்காத, உன்னுடைய வசதிக்கு தக உனக்கு வசதி இருக்கா, குடும்பத்துக்கு தாராளமாக செலவு செய்யப்பா. அது என்ன கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து அதுக்கு என்ன இதுக்கு என்ன இதுக்கு என்ன நோ நொற்று நொட்டு நொசுக்குன்னு கேட்கக்கூடாது. சாப்பிட வேணா நல்லா சொல்கிறான்னா நல்லா சாப்பிடுப்பா, நல்ல குடி, வீண் விரையும் செய்யாத. அதானே மார்க்கம் சொல்லுது. நொட்டு நொசுக்கு அது இதுன்னு கேட்பான். ஃப்ரெண்ட்ஸோடு வரும்போது ஒரு பெரிய பார்ட்டியில் போய் உட்காந்துக்கிட்டு பில்லு வரும், மூவாயிரத்தி வச்சு ரூபா நாலாயிரத்தி வச்சு ரூபா வருது. அப்படி என்ன செய்யறது, நான் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்து வச்சு அந்த கார்டை என்ன செய்வார் இவர் பெரிய அவன் அட்டையில், இப்போ அட்டையில் தான் அவன் அட்டையில் கொண்டு வந்து பில்லை தருவான். அந்த பில்லை வேற மூடி வச்சுருப்பான் அட்டைக்குள்ளே. அப்படி திறந்து பார்ப்பார், அட்டையை வச்சு ஸ்டைலில் அனுப்பிடுவார். இது என்ன பெருமைன்னு கேட்குறேன். இது பெருமையா? அல்லாஹ்விடத்தில் இது சிறுமை. உன் மனைவியை கூட்டிகிட்டு போய் சாப்பிடுறா, உன் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் சாப்பிடு. அப்போ மனைவிக்காக, தாய் தந்தையர்களுக்காக, உறவுகளுக்காக நேரத்தையும் பணத்தையும் ஒதுக்குவதை விட நண்பர்களுக்காக நேரத்தையும் காசையும் ஒதுக்குவது என்பது, செலவழிப்பது என்பது அதிகமாக இருக்கிறது. நடைமுறையில் உள்ளதை நான் பேசுகிறேன், திரும்பவும் சொல்றேன் உங்களுடைய ஞாபகத்திற்கு. இது பிழை, தவறு. ஆனால் நண்பர்களுக்காக செலவழிக்க கூடாது, நேரத்தையோ பணத்தையோ செலவழிக்க கூடாதுன்னு சொல்ல செலவழி. ஆனால் முதல் நிலையில் யார் இருக்கணும்? உன் குடும்பம் இருக்கணும். அது என்ன பெருமை, அது என்ன ஸ்டைலு, அது ஒன்று பந்தா, இதெல்லாம் பைத்தியம் தானே இதெல்லாம். இந்த நிலையிலிருந்து இந்த சமூகம் விடுபடணும் அப்படிங்கிறத சொல்கிறோம்.